வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை அருகே பால்முத்து மாரியம்மன் கோயிலில் பால்குட திருவிழாவில் கூர்மையான அருவாளின் மேல் நின்று கருப்பண்ணசாமி வேடமணிந்த பக்தர் ஒருவர் ஊர் மக்களுக்கே குறி சொன்னது அங்கிருந்தவர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. மயிலாடுதுறை அருகே சித்தர்காடு பகுதியில் பனந்தோப்பு தெருவில் பால் முத்து மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கடைவெள்ளியை முன்னிட்டு பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கருப்பண்ண சுவாமி கையில் அருவாள் ஏந்தி முன் செல்ல ஏராளமான பக்தர்கள் கரகம் மற்றும் பால்குடம் எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று கோயிலை வந்தடைந்தன. அப்போது திருநங்கைகள் மற்றும் பெண்கள் கையில் தீச்சட்டி ஏந்தியபடி சென்றன. பின்னர் மேள வாத்தியங்கள் முழங்க கருப்பண்ணசாமி வேடமணிந்த பக்தர் ஒருவர் கூர்மையான அருவாளின் மேல் நின்று அருள்வாக்கு கூறினார். பக்தி பரவசத்துடன் அருவாள் மேல் நின்று ஊர் எல்லையில் காவல் காக்கும் தங்க முனீஸ்வரருக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என அப்பகுதி மக்களிடம் தெரிவித்தார். உடனடியாக பொதுமக்கள் அனைவரும் இணைந்து ஆலயம் எழுப்பப்படும் என தெரிவித்த நிலையில் மக்கள் அனைவருக்கும் காவலாக இருப்பேன் என கூறி வாக்குறுதியளித்த கருப்புசாமி அரிவாளின் மேல் நின்றபடி நடனமாடியது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர்.
சரி. எப்போதும் அண்ணனுக்கு துணையா இருப்பேன்னு சத்தியம் பண்ணி விடு.
எல்லைக்கு காவல்காரனா வந்திருக்கேன். ஊருக்கே காவல்காரனா கேட்குறேன். உண்மைதானே?
ஆமா. இந்த ஊரே காப்பாத்துற அவர் தானே இந்த ஏரியாவே.
எனக்கு என்ன செய்ய?
உனக்கு போன வருஷம் கேட்டதான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு மேல என்ன?
அது உன்னோட உத்தரவு. ஐயனோட உத்தரவு என்ன? என்ன வாங்கிட்டு
அடுத்த வருஷம் குட்டி கொடுக்குறேன்.
உனக்கு இருப்பு சலங்கையும் என்னோட ஆடையும் கொடுக்குறியா?
சரி, ரைட்டு.
இதே எல்லையில. ஒண்ணு ஓஹோ நாக்கு.
ஓ.
சத்தியம் பண்ற.